எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாருங்க யார் வந்திருக்காங்க. அக்கா வந்து கரூர்ல மாரியம்மன் பண்டிகைக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்க சம்மந்தி வீடு வந்திருக்காங்க. அவங்களோட கூட அக்கா வந்திருக்காங்க. அக்கா வந்துட்டு நம்ம வீடியோ போடாம எப்படி? நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயங்க. நான் திருவாரூர் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கொடுத்தாலே திருவாரூர்ல இருந்து உஷாராணின்னு வந்து மெசேஜ் பண்றாங்க. இந்த உஷாராணி வேற யாரும் இல்லைங்க, மயிலாடுதுறையில எங்க அக்கா வீட்டில் வந்து மாடியில இருந்தாங்க. அவங்க வந்து எனக்கு ரெண்டு தடவை கமெண்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து உங்க அக்கா வீட்டு மாடியில இருந்தேன், சுதா வீட்டு மாடியில இருந்தேன், நான் தான் ராஜாம்மா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. நானும் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். எங்களோட பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு ரிப்ளை கொடுக்குறேன். எங்க அக்காவும் அவங்கள வந்து தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க வந்து நான் கொடுக்குற ரிப்ளை பார்க்கவே இல்லை. அதனால உஷாராணிக்காக நான் இப்ப சொல்றேன். உஷாராணி, நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா என்னோட பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பர் நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கங்க. அந்த நம்பருக்கு நோட் பண்ணி நான் வந்து சிவி அவங்க அம்மா கிட்ட பேசணும். அதாவது என் பொண்ணு பேர் சிவசக்தி, சிவின்னு கூப்பிடுவோம். சிவி அவங்க அம்மா கிட்ட பேசணும், சரசு கிட்ட பேசணும்னு நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் உங்க கூட தொடர்பு கொண்டு நான் பேசுறேங்க. இதை வந்து நான் ஏதாவது ஒரு வீடியோல சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். நீங்க திருவாரூர்னு டைட்டில் போட்டா நீங்க கண்டிப்பா பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ராஜம்மா நான் வந்து உங்ககிட்ட இதை சொல்றேன். எனக்கு வந்து ராஜாம்மா அப்படின்னாலே எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நீங்க ரெண்டு தடவை வந்து ரிப்ளை கொடுக்காதனால தான் நான் வந்து சொல்றேங்க. எங்களோட business contact number eight six one zero eight six one double eight six. நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் என்னோட நம்பர் தரேன், கமெண்ட் செக்ஷன்லேயும் நம்பர் தரேன். நீங்கள் கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க.
இன்னைக்கு பெருசாக ஒன்றும் செய்கிற மாதிரி வரல.
இல்லை அது சமையல்லாம் எல்லாமே முடிச்சிட்டோம். ஆல்ரெடி வந்து மஷ்ரூம் பிரியாணி, எக்கு எல்லாமே போட்டு நாங்கள் முடிச்சிட்டோம். ஏன்னா அக்கா, எங்கள் சம்மந்தி, எங்கள் வீட்டில் அவர், இவங்கெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து ஃபுல்லாக இன்றைக்கி வந்து வெஜ்ஜாகவே பண்ணியாச்சு. இருந்தாலும் எல்லாருமே எக்கு சாப்பிடுவாங்க. எல்லாமே பண்ணி ரெடியாக இப்போ எடுத்து வச்சிட்டோம் எல்லோரும் வரதுக்குள்ளே. ஆனாலும் அக்கா வந்து நமக்கு ஏதாவது ஒரு ரெசிபி சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறோம். அக்கா, சட்னி அரைக்கிறப்ப நமக்கு வந்து என்ன அரைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப யோசனையாக இருக்கும்.
அவசர சட்னி அரைக்கிறது பார்க்கலாம்.
அவசர சட்னி சொல்லுங்க.
அவசர சட்னினா பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை வெட்டி கொஞ்சோண்டு புளி
காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா போட சொல்கிறாங்க.
போட்டு உப்பு, இது மூணு தான் போட்டு அரைச்சி விட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல் ரொம்ப குறக்காக அரைச்சி தாளிச்சிடணும்.
ம் கொஞ்சம் குறை குறைப்பா. ம்
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து வச்சுட்டோம்னா பத்து நாளைக்கு வச்சுருந்தா கூட அப்படியே இருக்கும்.
பச்சை சட்னிங்க, வதக்கவே வேண்டாம், தாளிச்சா போதும்னு சொல்கிறாங்க அக்கா.
வேண்டாம். ஆமாம், கட்டியாக சட்னியில் தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி இருக்கு நல்லா இருக்கும்.
இட்லி இட்லிக்கு நல்லாயிருக்கும்.
எண்ணெய் நிறையா ஊற்றி தாளித்து வச்சோம்னா அப்படியே இருக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும்.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான் சட்னி.
ம்
நீ எந்த சட்னி எடுத்தாலும் நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். அடுத்தது இன்னொரு சட்னி சொல்ல போகிறாங்க, சொல்லுங்க.
ஆமாம். அடுத்த அடுத்த சட்னி வந்து பூண்டு சட்னி. பூண்டு நல்லா இவ்வளோ பூண்டு, கொஞ்சம் பூண்டு நிறையா அரைச்சி வச்சுக்கணும், உரித்து வச்சு பூண்டு, வரமிளகா, உப்பு, இது மூணு தான், வேறு எதுவும் வேண்டாம்.
ம் ம் இல்லை,
போட்டு ம மிளகாய் நல்லா செம்மிளகாய் வச்சு சவேர்னு அரைச்சிடணும்.
அது அம்மியில் வச்சு நல்லா அரைக்கணும்.
அம்மி அரைச்சி நல்லா நெவு நெவுன்னு அரைச்சி பூண்டை வச்சு பத்து.
இந்த சட்னி எங்கள் மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்ச சட்னிங்க. இவங்கெல்லாம் வந்து திருவாரூர் நாகப்பட்டினம் சைடு வந்து இந்த சட்னி ரொம்பவே ஃபேமஸ்னு எங்கள் சம்மந்தி சொல்லுவாங்க.
ஆமாம்,
அக்காவும் இப்போ அதை தான் சொல்கிறாங்க. நல்லா அம்மியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டு வெறும் நல்லெண்ணெய் மட்டும் கூட ஊற்றி
நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா குழச்சி எண்ணெய் மேலே நின்றுக்கிட்டே இருக்கணும் சட்னி. நீ மாத கணக்கில் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், எங்கும் வைக்க வேண்டாம். மாத கணக்கில் வச்சுருந்தாலும் அப்படியே இருக்குது. ஆனால் நாலு வீட்லேயும் சாப்பிட்றேன், ஆறு வீட்லேயும் சாப்பிடுவோம்.
சாப்பிட்லாம். இப்போ ஒரு இருபது பல் பூண்டு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பத்து மிளகாய் வைக்கலாம்.
ஆமாம், வைக்கணும். பத்து மிளகா பன்னெண்டு மிளகாவோட சுருக்குன்னு வேணும்.
சுருக்குன்னு இருக்கணும்.
உப்பு மிளகா ரெண்டு சுருக்குன்னு இருக்கணும்.
அக்கா சொல்லும் போதே நமக்கு சாப்பிடணும்னு தோணுதுங்க.
ஆமாம், எண்ணெய் நிறைய. ஆனால் எண்ணெய் வந்து காய்ச்சி ஊற்றக்கூடாது. பச்சை எண்ணெய் அப்படியே ஊற்றி நல்லா இது குழைக்கிற மாதிரி குழச்சி வச்சிடணும்.
குழச்சி வச்சிடணும்.
அப்பப்போ எடுத்து போட்டு சாப்பிட்டோம்னா தோசையாக இருந்தாலும் சரி இட்லியாக இருந்தாலும் சரி சூப்பராக இருக்கும்.
அது நான் வெளியிலே வச்சிருவேங்க. நாலு நாளாக இருந்தாலும் ஒன்றுமே பண்ணாது.
அப்படியே இருக்கும்ப்பா. நான்லாம் பாதி நாளைக்கு கூட வச்சுருப்பேன், அப்படியே இருக்கும்.
அதான் அதாங்க.
அந்த எண்ணெயோடு அப்படியே சேர்ந்து போய் இருக்குது. அது அங்கே திருவாரூரில் ஒரு பையன் இருப்பேன், நான் குடியிருந்த காலனி வீட்டில், சந்திர பேர். சந்திர இன்னைக்கு அம்மா என்ன செஞ்சாங்க, அத்தை இன்னைக்கு மல்லிகைப்பூ இட்லி ரோசாப்பூ சட்னி சூடாக சாப்பிடுவோம்.
நிஜமாவே ஒரு இட்லி அதிகமாக தான் போகும்க்கா இந்த இட்லி இந்த சட்னிக்கு.
இல்லைம்மா, எங்கள் வீட்லேயே சொல்ல, இப்போ எங்கள் வீட்லேயே என்ன பண்ணுவாங்க, நான் அன்னைக்கு ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா தான் ஊற்றுவேன் பூண்டு சட்னி அரைச்சா. நானும் ஒரு இட்லி சாப்பிடுவேன், அவரும் ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருவார்.
இப்போ அக்கா வந்து ரொம்ப அசால்ட்டாக ரெண்டு சட்னி சொல்லிட்டாங்க. அக்கா அடுத்த சட்னி பார்க்கலாமா?
ஏப்பா அடுத்த சட்னி பொட்டுக்கடலை, வரமிளகா, ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம், இதை வச்சு நல்லா நான் கொஞ்சம் கொர கொரன்னு உப்பு போட்டு கொர கொரன்னு கொஞ்சம் ரத்தம் நறு நறுன்னு அரைச்சா வழுவழுன்னு போயிடும்.
சரிங்கக்கா. ஆ ஆ ஆ தேவைக்கு கொஞ்சம் உப்பு போட்டு
கொர கொரன்னு அரைச்சி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு கருவேப்பிலையை போட்டு தாளிச்சு விட்டு தண்ணியாட்டம் ஊற்றணும்.
ஆ
இட்லியில் மோந்து ஊற்றினோம்னா தண்ணியாட்டம் ரசமாட்டம் வரணும். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ அடுத்த சட்னி இப்போ நானே சொல்லி கொடுக்குறேங்க. நல்லா கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கணுங்க. ஒரு தக்காளி நல்ல பெரிய தக்காளியாக ஒன்று போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். பூண்டு ரெண்டு பல், உப்பு தேவைக்கு, கருவேப்பிலை நல்லா ஒரு பத்து பதினஞ்சு போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. இதை நல்லா அரைச்சிட்டு அப்படியே தாளித்து எடுத்து வச்சிடணும். பச்சையாக நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டா கூட நல்லாயிருக்கும்.
ம்
வெறும் கொத்தமல்லியில் இதெல்லாம் சேர்த்து அரைச்சா மிளகா பச்சை மிளகா பச்சை மிளகா சேர்த்துக்கணும், மறந்துட்டேன் பாருங்க.
மிளகா, ம் பச்சை மிளகா, அதே பச்சை மிளகா போடணும்.
பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கிட்டு இதை வந்து அப்படியே தாளிக்கெல்லாம் வேண்டாம். வெறும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாளித்தாலும் தப்பு இல்லை, ரொம்பவே அருமையாக இருக்கும் பச்சை சட்னி.
அது வேணுங்கிறே தாளிச்சுக்கலாம், தாளித்து கூட சாப்பிட்டுக்கலாம்.
தாளிச்சிக்கலாம். தாளிச்சு தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
சட்னி அது ஒரு மாதிரியா நல்லா சட்னி. அதே மாதிரி புதினாவும் அது மாதிரி அரைக்கலாம்.
புதினா கொத்தமல்லி எல்லாமே ஒன்றா கலந்து இப்போ சொன்னதெல்லாம் போட்டு அரைக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஒன்றா கலந்து அரைக்க அரைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ சமயத்தில் வந்து எல்லாம் அரைக்கிறீங்கன்னு வச்சு போட்டு சட்னி அவசர அவசரமாக ஒரு பக்கம் போகிறோம், அவன் மறந்துடுவோம். ஒரு மிளகா போட மறந்துட்டோம்னா வீட்டில் மிளகாத்தூள் இருந்தால் அள்ளி போட்டு ஒரு ஸ்பூன் அரைச்சிங்கனாலும் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும்.
அக்கா ஒரு நாள் வந்து இந்த சட்னியை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பச்சை வெங்காயம் புளி உப்பு மட்டும் போட்டு அரைச்சி வச்சுட்டாங்களாம். அப்புறம் வாயில் வச்சு பார்த்தாங்களா காரமே இல்லையா, ஐயோ மிளகா போட மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மிளகாத்தூளை போட்டு அதில் கலக்கி விட்டாங்களாம். அதுவும் நல்லா இருந்துச்சா.
சாம்பார் மிளகாத்தூள், சாம்பார் சாம்பார் மிளகாத்தூள் நல்லா இருந்தது சாசு.
இப்போ அந்த ஐடியா தான் சொல்கிறாங்க. ஆ சரிங்கக்கா.
அந்த சட்னி மறுக்க நைட்டு இட்லிக்கு வச்சுருந்து தொட்டுக்கிட்டேன்.
சாம்பார் தூளை போட்டு கலக்கி வச்சுட்டேங்கிறாங்க.
ஆ சாம்பார் சாம்பார் தூளை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினேன், அது நல்லா கலந்துக்குச்சு.
அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ம்
கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து வச்சாச்சு, செமையாக இருந்தது.
சூப்பர்.
இதெல்லாம் அவசரத்துக்கு ஆகிறதானப்பா.
அதான் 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 அதான்க்கா.
அவசரத்துக்கு சமயத்தில் இப்போ தோட்டங்காட்டில் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு அவசர அவசரமாக அவசரமாக கிராமத்தில் உள்ளே தெரியலாம் இல்லையா, அது மாதிரி செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கு.
செய்யலாம். ஆ செய்யலாங்க. ஆ சரிங்கக்கா.
அதே மாதிரி வந்து இப்போ நம்ம இட்லி மிளகா பொடி நுணுக்கிறோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சோண்டு எள், கொஞ்சம் பூசணி விதை,
ம் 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 ம்
பரங்கிக்காய் விதை இருக்குது இல்லையா, அதை வறுத்து போட்டு முதல்லயே அதை கொஞ்சம் வறுத்து நுணுக்கிட்டு இந்த மிளகா பொடி இட்லி மிளகா பொடிக்கு கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எள், எள் கடைசியில் போடணும்.
ம் ம் சரிங்கக்கா.
எள் கொஞ்சம் வறுத்து வச்சுக்கணும். எல்லாம் வர மிளகா எல்லாம் வறுத்து நுணுக்கி இந்த மொ பூசணி விதையை முதல்லையே போட்டுறணும். முதல்ல போட்டு மிளகா போடும் போதே போட்டு நுணுக்கிடணும்.
ம் ம்
அப்புறம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இதுகளையும் போட்டு நுணுக்கிட்டு எடுக்க போகையில் எள் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இட்லி மிளகா பொடி
ம் பூசணி விதை போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லா வாசமாக இருக்கும்.
நீங்களும் இட்லி பொடி கண்டிப்பாக இது மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். அக்காவை நான் ஒரு நாள் செஞ்சு காட்ட சொல்கிறேன். வந்து இன்றைக்கி வந்து செய்யறதுக்கு டைம் இல்லை, அக்காவை வந்து மிஸ் பண்ணுறதுக்கும் மனசு இல்லை. அதனால் அக்கா மூலமாக ஏதாவது ரெசிபி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தணுமே அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த சட்னி ரெசிபிஸ்லாம் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியெல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இன்னொன்று எங்கள் பொண்ணு செய்வாங்க, எங்கள் மாப்பிள்ளைக்கு இந்த சட்னியும் ரொம்ப பிடிக்கும். பூண்டை வந்து சும்மா அப்படியே ஒன்றும் பாதியமாக அந்த இடிக்கல் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஒன்றும் பாதியமாக நல்லா தட்டி எடுத்துக்குவாங்க. அதில் வந்து சாம்பார் தூள் போடுவாங்க, உப்பு தூள் உப்பு போடுவாங்க, கூட நல்லெண்ணெய் விட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கு தொட்டு சாப்பிடுவாங்க.
அது நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
பூண்டு எதில் சேர்த்துக்கிட்டாலும் பூண்டு சே சேர்த்துறது நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். அதாவது சொல்லும் போதே நமக்கு வந்து சாப்பிடணும்னு தோணும். அக்காவோட அந்த கை இருக்கே, இந்த கை இருக்கே, கை மணம்.
ஆனால் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றணும் அதுக்கு.
அக்காவுக்கு என்ன செஞ்சாலும் வந்து கை மணம் வந்து அக்காவுக்கு உண்டுங்க. அந்த அளவுக்கு வந்து ஆத்மார்த்தமாக செய்வாங்க அக்கா.
அது நாலு பேர் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் இருக்குது, நல்லா செய்யணுங்கிற ஆசை வேணும் மனுஷனுக்கு. ஏதோ கடனுக்கு செஞ்சோம் கடனுக்கு சாப்பிட்டோம்னு இருக்கக்கூடாது. நல்லா சாப்பிடணும். நாலு பேர் சொன்னால் ஐயோ நல்லா இருக்குது, நல்லா சாப்பிட்றோம், டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றோம் சாப்பாட்டு. அதனால தான் தம்பி எதாவது இருந்தாலும் கறிக்கலைன்னா கூட அதுக்கு தானே சொல்லு, ஐயோ அக்காளை வர சொல்லு, அக்காளை வர சொல்லு.
அக்கா நம்ம வீடியோவில் வந்து களி கிளறி தக்காளி சட்னி எல்லாம் செஞ்சு காட்டியிருக்காங்க எங்கள் சம்மந்தி வீட்டில். அது எல்லாமே கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் நான் அரவக்குறிச்சி போகும்போது கண்டிப்பாக அக்காவோட சேர்ந்து வீடியோ கொடுக்குறேங்க. இப்போ சமயத்தில் என்னால் போக முடியல, அதனால் வீடியோ எடுக்க முடியல.
இப்போ வரல வரலைன்னு நல்லா நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வரதில்லை என்ன காரணம் அப்படின்னு. வர முடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை சரியில்லாதனால வராமல் இருந்துக்கிட்டு இருக்கோம். வந்துடுவோம், சீக்கிரம் வந்துடுவோம்.
ஆமாம், கூடிய சீக்கிரம் வந்து அக்காவோட ரெசிபிஸ் நம்ம சேனலில் வருங்க.
இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த சட்னியெல்லாம் மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது அவசர சட்னி, இதுக்கெல்லாம் பேர் அவசர சட்னி.
நன்றி, வணக்கம். Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸு, பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்கும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாங்க. Thank you.